ஸ்ரீராமரை நயன்தாரா சீண்டினால் கருத்து சுதந்திரம், ராமசாமியை சந்தானம் சீண்டினால் எதிர்ப்பு. என்னதான் உங்க பிரச்சனை? சமீப காலமாக தமிழ் சினிமாவில் இடம்பெறும் காட்சிகள் மிகப்பெரிய சர்ச்சையாகி அது அரசியல் களத்தில் விவாத பொருளாக மாறி வருகிறது. அண்மையில் நடிகை நயன்தாரா நடிப்பில் வெளியான அன்னபூரணி படத்தில் பகவான் ஸ்ரீராமர் கூட இறைச்சி சாப்பிடுவார் என்று இடம்பெற்றிருந்த வசனங்கள் மற்றும் காட்சிகள் பூதாகர பிரச்சனைகளாக வெடித்தது. இதனால் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகிய அன்னபூரணி படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் இருந்து நீக்கப்பட்டுவிட்டது. பகவான் ராமரை சீண்டி நயன்தாரா சர்ச்சையில் சிக்கியுள்ள நிலையில் தற்போது பெரியாரை சீண்டி சந்தானம் மிகப்பெரிய சர்ச்சையில் சிக்கியுள்ளார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சந்தானம் நடிப்பில் உருவான வடக்குப்பட்டி ராமசாமி படத்தின் ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. நடிகர் சந்தானமும் படத்தின் ட்ரெய்லர் காட்சிகளை அவருடைய சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டு தனது பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். அந்த ட்ரெய்லரில் இந்த சாமியே இல்லைன்னு ஊருக்குள்ள சொல்லிட்டு திரிஞ்சியே, அந்த ராமசாமி தானே நீ என ஒருவர் கேட்க, சந்தானமோ பொறுமையாக சாமிக்கு கற்பூரம் ஏற்றி நான் அந்த ராமசாமி இல்லை என்று சொல்லி கற்பூர தட்டினை ஏந்தி நிற்கிறார். இந்த காட்சியும் வசனமும் ஈவே ராமசாமியை கிண்டலடிக்கும் வகையில் எடுக்கப்பட்டிருப்பதாக திராவிடர் கட்சியினர் பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். கவுண்டமணி செந்திலின் புகழ்பெற்ற நகைச்சுவை கதாபாத்திரமான வடக்குப்பட்டி ராமசாமி என்ற பெயரைத்தான் படத்தின் டைட்டிலாகவும் சந்தானத்தின் பெயராகவும் வைத்திருப்பதாக படக்குழுவின் தரப்பினர் கூறப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்பொழுது அதே பெயரால் மிகப்பெரிய சர்ச்சையும் வெடித்துள்ளது. அதாவது ஈவே ராமசாமி கடவுள் இல்லை, கடவுளை வணங்குகிறவன் காட்டுமிராண்டி என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவரது கருத்தை கிண்டலடிக்கும் வகையில் ட்ரெய்லரில் காட்சிகளும் வசனங்களும் இடம்பெற்றிருக்கிறது என்று அரசியல் கட்சியினர் சந்தானத்தை கடுமையாக சாடி வந்த நிலையில் இந்த விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்ததை தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அந்த வீடியோவை சந்தானம் தனது ட்விட்டர் பக்கத்தில் இருந்து நீக்கிவிட்டார். இந்த சர்ச்சையில் சந்தானத்திற்கு எந்த அளவிற்கு எதிர்ப்பு கிளம்பியுள்ளதோ அதே அளவு ஆதரவும் கிளம்பியுள்ளது. ஏற்கனவே இந்து மதத்தை புண்படுத்தும் வகையில் காட்சிகளும் வசனங்களும் இடம்பெற்றிருந்ததாக புகார்கள் எழுந்த நிலையில் நடிகை நயன்தாராவின் அன்னபூரணி படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்திலிருந்து நீக்கப்பட்டது போன்று சந்தானம் நடிப்பில் வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய வசனம் நீக்கப்படுமா என்கிற விவாதம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் நயன்தாரா அன்னபூரணி படத்தில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய ஸ்ரீராமர் குறித்த வசனத்திற்கு எதிர்ப்பு கிளம்பிய போது இது கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது, சினிமாவை சினிமாவாக பாருங்கள் என்று நயன்தாராவுக்கு குரல் கொடுத்தவர்கள்தான் தற்பொழுது சந்தானம் பேசியுள்ள ராமசாமி வசனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதேபோன்று நயன்தாரா இந்துக்கள் மனதை புண்படுத்திவிட்டார் என அன்னபூரணி படத்திற்கு எதிராக பொங்கியவர்கள் தற்பொழுது சந்தானம் பேசி சர்ச்சைக்குரிய ராமசாமி வசனத்தை அதிகம் பகிர்ந்து ஆதரவு தெரிவித்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் தினசேவல்.